பத்து ஆண்டுகளாக நியாய விலைக் கடை கட்டிடம் கட்டித்தர கோரி கோரிக்கை வைத்த கிராம மக்கள் வாடகை கட்ட முடியாமலும் தவித்து வந்த நிலையில் கிராம மக்களே நிதி திரட்டி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புடைய தற்காலிக நியாய விலைக் கடை அமைத்துக் கொண்ட அவலம் கடலூர் மாவட்டம் சிறுபாக்கம் அடுத்துள்ள மா குடிக்காடு கிராமத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறது. கிராம மக்கள் நியாய விலைக் கடை வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நிலையில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு புதிய நியாய விலைக் கடை அரசால் அமைத்து தரப்பட்டது. கட்டிட வசதி இல்லாததால் அரசு பொருட்களை மட்டும் விநியோகித்த நிலையில் கிராமத்தில் வீடு ஒன்றில் வாடகை எடுத்து கிராம மக்களே வாடகை கட்டி வந்தனர். வாடகை கட்ட முடியாமல் நியாய விலைக் கடை கட்டிடம் வேண்டி மாவட்ட ஆட்சியரிடமும் வட்டார வளர்ச்சி அலுவலக இடமும் கோரிக்கை அளித்து வந்துள்ளனர். பல ஆண்டுகளாக கட்டிட வசதி இல்லாமல் கோரிக்கை வைத்த நிலையில் அரசு செவிசாய்க்காததால் கிராம மக்களே வீடுதோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதி திரட்டி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்புடைய தற்காலிக நியாய விலைக் கடை கட்டிடம் அமைத்து இன்று திறப்பு விழா செய்யப்பட்டனர். மேலும் தங்களுக்கு காங்கிரீட் கட்டிடம் கட்டித்தர அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர். அரசு நியாய விலைக் கடை கிராம மக்களால் நிதி திரட்டப்பட்டு கிராம மக்களே தங்களுக்காக கட்டிய நியாய விலைக் கடை தாங்களே திறப்பு விழா செய்து கொண்ட சம்பவமானது அரசு அதிகாரிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நாங்கள் வாடகை தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். என்ன மாதம் ரெண்டாயிரரூவா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து அது வாடகை கொடுக்க முடியாது தான் இப்போ வீட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்த்து இப்போ மூணு லட்ச ரூபா நாங்கள் வரி சேர்த்து ஒரு தற்காலிகமாக ஒரு ஷெட்டு அமைச்சு அதில் தான் நியாய விலை கடை வச்சுருக்கிறோம். எங்களுக்கு வந்து கட்டி கட்டடம் வேணும். ஏன்னா உடனே கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு செஞ்சால் ரொம்ப நல்லதுங்க. கலெக்டருக்கும் மனு கொடுத்துருக்கோம், பிடிஓவுக்கும் பணி மனு கொடுத்துருக்குறோம். எங்களுக்கு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எங்களுக்கு வந்து ஸ்டாலின் ஐயா நீங்கள் பார்த்து உதவி செஞ்சு எங்களுக்கு கட்டி கட்டடம் வேணும். உடனே என்ன ஏற்பாடு பண்ணுங்க கொஞ்சம்.